வணக்கம் நண்பர்களே. ஒழுங்கு நடவடிக்கையில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு முக்கியமான வீடியோ. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில ஒழுங்கு நடவடிக்கை இறுதி ஆணையில் வந்து Speaking ஆர்டராக இல்லாமல் போடுறாங்க. அதனால் இந்த வீடியோ வந்து நிறைய நண்பர்கள் பார்த்துக்குங்க. அதாவது ஒரு ஒழுங்கு நடவடிக்கைனா எப்படி அந்த இறுதி ஆணை ஃபைனல் ஆர்டர் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். ஒழுங்கு நடவடிக்கையில் ஃபைனல் ஆர்டர் 17Aவாக இருந்தாலும் எப்படி போடணும், 17Bயாக இருந்தாலும் அந்த ஃபைனல் ஆர்டர் எப்படி இருக்கணும். அதே போல் அப்பீல் கொடுக்குறாங்கன்னா அந்த அப்பீல்லையும் அந்த ஃபைனல் அப்பீலுக்கு ஒரு ஃபைனல் ஆர்டர் போடுவோம். அந்த அப்பீலினுடைய ஃபைனல் ஆர்டரும் எப்படி இருக்கணும் அப்படின்றத சொல்கிறோம். அந்த Speaking order இருக்கணும்னு சொல்லுவாங்க, Speaking ஆர்டராக இருக்கணுன்றதை சொல்லுவாங்க. ஒழுங்கு நடவடிக்கையில் வெளியிடப்படும் இறுதி ஆணையில் இருக்க வேண்டிய விவரங்கள். ஒழுங்கு நடவடிக்கை நேர்வுகளில் வெளியிடப்படும் இறுதி ஆணை முழுமையான காரண விவரங்கள் அடங்கிய ஆணையாக இருக்க வேண்டும். அது Speaking ஆர்டரா இருக்கணும்னு சொல்றாங்க. இப்போ 17Aயா இருந்துச்சுன்னா அந்த 17Aவுடைய Speaking order எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 17Aவா இருந்துச்சுன்னா அதை முதல்ல என்ன சொல்லணும், அந்த குற்றச்சாட்டு, சரிங்களா, அந்த குற்றச்சாட்டு சொல்லணும் ஃபைனல் ஆர்டரில். நான் சொல்கிறது இப்போ ஃபைனல் ஆர்டரை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கிறோம். ஃபைனல் ஆர்டர் போடும்போது முதல்ல குற்றச்சாட்டு சொல்லணும். அடுத்தாவது அந்த குற்றச்சாட்டுக்கு விளக்கம் கொடுத்துருப்பார், அந்த குற்றஞ்சாட்டப்பட்ட அலுவலர் விளக்கம் கொடுத்துருப்பாரு. அப்போ அடுத்தது என்ன சொல்லணும், குற்றச்சாட்டுக்கு அப்புறம் குற்றஞ்சாட்டப்பட்ட அலுவலர் அடுத்த விளக்கம், சரிங்களா. அப்போ 17Aல விளக்கோத்திரம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா இதுக்கு வந்து என்கொயரி ஆஃபீஸர் அது இதெல்லாம் கிடையாது. அதனால குற்றச்சாட்டு, குற்றஞ்சாட்டப்பட்ட அலுவலரின் விளக்கம். அப்புறம் அந்த ஒரு விளக்கத்தை வாங்கினோடனே நம்ம எக்ஸாமின் பண்ணுவோம். எக்ஸாமின் பண்ணிட்டு ஒழுங்கு நடவடிக்கை அலுவலர் வந்து எக்ஸாமின் பண்ணுவார். அது எக்ஸாமின் பண்ணிட்டு அந்த ஒழுங்கு நடவடிக்கை வந்து அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்கான கொடுத்த விளக்கம் வந்து அப்போ சரியான காரணமாக தான் இருக்குது, விளக்கம் வந்து ஓகே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு ஒரு ஆர்டர் போடணும். ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்குன்னு சொல்லி சொன்னாக்கா, விளக்கம் கொடுத்தது ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்குன்னா அதுக்கு ஒரு ஆர்டர் போடணும். அப்போ அந்த குற்றச்சாட்டை கொடுக்குற விளக்கம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, சரியான காரணம் தான் சொல்லியிருக்காருன்னு சொல்லி சொன்னாக்க அவர் மீது சுமத்தப்பட்ட அந்த ஒழுங்கு நடவடிக்கை கைவிட்டு ஆணை ஆர்டர் போடுவோம். ஒழுங்கு நடவடிக்கை ஆணையை கைவிட்டு ஆர்டர் போடுவோம். அந்த குற்றஞ்சாட்டப்பட்ட அலுவலர் கொடுத்த அந்த விளக்கம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அப்போ அதுக்கான காரணம் என்னன்றதை சொல்லி நம்ம என்ன செய்யறோம்னா அந்த அதுக்கான ஒரு அந்த தவறு செஞ்சதுக்கு, குற்றம் செஞ்சதுக்காக குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டதுக்கு அந்த குற்றச்சாட்டுக்காக என்ன செய்யணும்னா அந்த அதாவது விளக்கம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை எனில் குற்றம் நிரூபணமாகிறது அப்படின்னு சொன்னால் அந்த நிரூபணமான குற்றச்சாட்டுகளுக்கு ஒரு தண்டனை வழங்கப்பட வேண்டும். விதி 8களில் குறிப்பிடப்பட்டுள்ள ஏதேனும் ஒரு தண்டனை வழங்கப்பட வேண்டும். அதுவும் 17Aக்கு எது மாதிரியான தண்டனை வழங்கணும்னு சொல்லியிருக்கிறோம்.
17Aக்கு வந்து மைனர் பனிஷ்மெண்ட் மட்டும் தான் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? மேஜர் பனிஷ்மெண்ட்டு கொடுக்க முடியாததாக இருக்கும். அப்போ அந்த மைனர் பனிஷ்மெண்ட்டுக்கு என்னென்ன தண்டனையில் ஏதோ ஒன்று தண்டனை கொடுக்க வேண்டியிருக்கும். அதான் 17A ஏவாக இருந்தால் ஆணையில் குற்றச்சாட்டு விவரம், அந்த ஃபைனல் ஆர்டரில் குற்றச்சாட்டு விவரம், குற்றஞ்சாட்டப்பட்ட அலுவலர் அளிக்கும் விளக்கம், ஒழுங்கு நடவடிக்கை அலுவலர் அதனை ஆய்வு செய்து அவர் எடுக்கும் முடிவு, என்ன முடிவு எடுக்கிறாருன்னு கொண்டுட்டு வரணும். அடுத்தது முடிவு செய்வதற்கான காரணம் மற்றும் தண்டனை விவரம் அல்லது ஒழுங்கு நடவடிக்கை கைவிடப்படுகிறதா என்பது உட்பட அனைத்து விவரங்களையும் குறிப்பிடப்பட வேண்டும். அதே போல அந்த மேல்முறையீடு, சப்போஸ் நம்ம அந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு நிரூபணமானதால அவருக்கு தண்டனை கொடுக்குறோன்னா அவர் வந்து எவ்வளவு நாளுக்குள்ள மேல்முறையீடு செய்யணும், யாருக்கு மேல்முறையீடு செய்யணும் அப்படின்ற அந்த விவரங்களையும் அந்த இறுதி ஆணையில குறிப்பிடப்பட வேண்டும். நிறைய ஒரு சில பேர் இல்லை, அதுல வந்து அந்த ஃபைனல் ஆர்டரோட அந்த தண்டனையோட நிறுத்திக்கிறாங்க. மேல்முறையீடு எவ்வளவு நாட்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும், மேல் அந்த இந்த தண்டனையை நம்ம ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டோம்னா அதுல நீங்க அப்பீல் பண்றதுன்னா அந்த அப்பீல் இவ்வளவு நாளுக்குள்ள பண்ணுங்க, அப்பீலை யாருக்கு பண்ணுங்க அப்படின்றத விஷயத்தை வரைக்கும் நம்ம அந்த ஃபைனல் ஆர்டர், அது இறுதி ஆணையில நம்ம குறிப்பிடப்பட வேண்டும். மேல்முறையீடு செய்ய வேண்டும் எனில் எவ்வளவு நாள்களுக்கு செய்ய வேண்டும், யாருக்கு மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்ற அனைத்து விவரங்களையும் உள்ளடக்கியதாக இறுதியான இருக்க வேண்டும். புரிஞ்சுங்களா? ஒரு 17Aக்கு இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி சொன்னோம். அதனால ஒரு சில பேர் வந்து அந்த ஃபைனல் ஆர்டர்ல பாத்தீங்கன்னா அப்படியே இருக்காது, அப்படியே நிறுவனமாகிறது இந்த தண்டனை கொடுக்குறோம் அப்படி பேர் சொல்றாங்க. நிறுவனமாகிறது கூட ஒரு சில பேர் சொல்லாம தண்டனை கொடுக்கணும்னு சொல்றாங்க. அப்படி சொல்லக்கூடாது. குற்றச்சாட்டப்பட்ட அலுவலரின் குற்றச்சாட்டு, குற்றச்சாட்டப்பட்ட அலுவலரின் விளக்கம், அப்புறம் நம்ம எப்படி நிரூபணமாகிறதுன்னு முடிவு பண்றோம், அந்த நிரூபணமானதுக்கான காரணத்தை சொல்லிட்டு அந்த நிரூபணமானதுக்கு என்ன செய்யறோம், அதுக்கு ஒரு தண்டனை என்ன தண்டனை கொடுக்கணும், அது மேல்முறையீடு செய்யறதுல எவ்வளவு நாளுக்குள்ள மேல்முறையீடு செய்யணும், யாருக்கு மேல்முறையீடு செய்யணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா இதுதான் ஒரு 17Aக்கான ஒரு ஃபைனல் ஆர்டர். அடுத்தது 17B ஆக இருந்தால், அதாவது 17B ஆக இருந்தால் என்ன எப்படி வரணும், முதல்ல 17Aக்கு சொல்லிட்டோம். அடுத்தது 17B ஆக இருந்தால் எப்படி அந்த ஃபைனல் ஆர்டர் இருக்கணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, 17B ஆக இருந்தால் இறுதி ஆணையில் குற்றஞ்சாட்டு விவரம், குற்றஞ்சாட்டப்பட்ட அலுவலர் அளிக்கும் விளக்கம், விசாரணை அலுவலர் நியமிச்சிருப்போம். 17Bக்கு விசாரணை அலுவலர் நியமிச்சிருந்தா விசாரணை அலுவலருடைய அவருடைய அறிக்கையில அவர் என்ன நிரூபணம் ஆகிறதுன்னு சொல்றாரா இல்லை நிரூபணம் ஆகலைன்னு சொல்லி சொல்றாரா, அந்த விஷயத்தை கொண்டுட்டு வரணும். சரிங்களா? குற்றச்சாட்டப்பட்ட அலுவலர் விளக்கம், விசாரணை கண்டுபிடிப்புகள். அடுத்தாவது விசாரணை அலுவலர் கொடுத்தாருன்னா அந்த அறிக்கையை அப்படியே ஏற்றுக்கணுன்றது கிடையாது. ஒழுங்கு நடவடிக்கை அலுவலர் அந்த விசாரணை அலுவலர் சொல்றது சரியான இருந்துச்சுன்னா, விசாரணை அலுவலர் கண்டுபிடிப்பு சரியா இருந்துச்சுன்னா ஏற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லை அவர் விசாரணை அலுவலர் கொடுத்த அந்த அறிக்கை சரியில்லைன்னு சொல்லி சொன்னா குற்றஞ்சாட்டப்பட்ட அலுவலர், இது ஒழுங்கு நடவடிக்கை அலுவலர் அந்த விசாரணை அலுவலர் அறிக்கையிலிருந்து மாறுபட்டு முடிவு எடுத்து, அதாவது நிரூபணமாகிறதுன்னு சொன்னா நிரூபணமாகலன்னு கூட சொல்லலாம், நிரூபணமாகலன்னு சொன்னா நிரூபணமாகிறதுன்னு சொல்லலாம். ஆனா அதே மாதிரி மாறுபட்டு முடிவு எடுக்கும்போது அந்த ஒழுங்கு நடவடிக்கை அலுவலர் அதற்கான காரணத்தினை பதிவு செய்யப்பட வேண்டும்.
இதுல புரியுதுங்களா? அப்படி பதிவு செய்யும்போது அப்ப அந்த நிரூபணமாகிறதுன்னு சொல்லி சொன்னார்னா மாறுபட்டு முடிவெடுத்தோ அல்லது ஒரு விசாரணை அலுவலர் ஏற்றுக்கொண்டோ முடிவெடுத்தோ நிரூபணமாகிறதுன்னு சொல்லி சொன்னாக்கா அந்த விசாரணை அலுவலர் கண்டுபிடிப்பு மீதோ அல்லது மாறுபட்ட முடிவெடுக்கும் மீதோ எப்படியோ நிரூபணமானதுன்னு சொன்னாக்க அந்த குற்றஞ்சாட்டப்பட்ட அலுவலர்கிட்ட என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா மேல் விளக்கம் அல்லது கூடுதல் விளக்கம், ஃபர்தர் ரெப்ரசன்டேஷன் வாங்கணும். நிரூபணமான குற்றச்சாட்டுகளுக்கு அவர்கிட்ட மேல் விளக்கம் வாங்கணும். அப்ப அந்த மேல் விளக்கத்தை வாங்கணும். சிலது பர்சனல் ஹியரிங் கேட்டதால பர்சனல் ஹியரிங் பார்த்து எல்லாத்தையும் இது எல்லாத்தையும் எக்ஸாமின் பண்ணுதான் ஒரு முடிவுக்கு வரணும். அப்பதான் ஒழுங்கு நடவடிக்கை அலுவலர் இதெல்லாம் எக்ஸாமின் பண்ணி இதெல்லாம் இரு ஃபைனல் ஆர்டர்ல வரணும். இப்போ சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாமே ஃபைனல் ஆர்டர்ல வரணும். அப்ப அவர் குற்றஞ்சாட்டப்பட்ட அலுவலர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு நிரூபணமாகிறதா இல்லையான்னு முடிவு செஞ்சு நிரூபணம் ஆகிறது எனில் விதி அதாவது 8இல் குறிப்பிடப்பட்டுள்ள ஏதேனும் ஒரு தண்டனைகளை வழங்கலாம். மைனரும் கொடுக்கலாம், மேஜரும் கொடுக்கலாம். 17Bக்கு மைனரும் கொடுக்கலாம், மேஜரும் கொடுக்கலாம். ஏதேனும் ஒரு தண்டனை வழங்கலாம். நிரூபணமாகவில்லை எனில் அவரை குற்றச்சாட்டிலிருந்து விடுவிக்கலாம். குற்றஞ்சாட்டப்பட்ட அலுவலரை குற்றச்சாட்டிலிருந்து விடுவித்து ஆணை பிறப்பிக்கலாம். இதுதான் சொல்றாங்க, புரியுதுங்களா? 17B ஆக இருந்தால் இறுதி ஆணையில் குற்றச்சாட்டு விவரம், குற்றஞ்சாட்டப்பட்ட அலுவலர் அளிக்கும் விளக்கம், விசாரணை அலுவலரின் அறிக்கையில் அளித்துள்ள கண்டுபிடிப்புகள், விசாரணை அலுவலர் அளித்த அறிக்கையிலிருந்து ஒழுங்கு நடவடிக்கைகள் மாறுபட்டு முடிவு எடுத்திருந்தால் அதற்கான காரணத்தை விசாரணை அலுவலர் அறிக்கையின் மீதோ அல்லது ஒழுங்கு நடவடிக்கை அலுவலர் மாறுபட்டு முடிவு எடுத்திருந்தாலும் அதன் மீது குற்றஞ்சாட்டப்பட்ட அலுவலரின் மேல் விளக்கம். சரிங்களா? எப்படியோ புருவாயிடுச்சுன்னா மேல் விளக்கம் வாங்கணும். மேல் விளக்கம் அல்லது கூடுதல் விளக்கம் வாங்கிட்டு ஒழுங்கு நடவடிக்கை அலுவலர் இதனை ஆய்வு செய்து அவர் எடுக்கும் முடிவு செய்வதற்கான காரணம் மற்றும் தண்டனை விவரம் அல்லது ஒழுங்கு நடவடிக்கையிலிருந்து கைவிடப்படுகிறதா என்பது உட்பட அனைத்து விவரங்களையும் குறிப்பிட வேண்டும். இதுல அந்த ஃபைனல் ஆர்டர்ல அனைத்து விவரங்களையும் குறிப்பிடப்பட வேண்டும். இந்த இதுலையும் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா மேல்முறையீடு செய்ய வேண்டும் எனில் எவ்வளவு நாள்களுக்கு மேல்முறையீடு செய்யப்பட வேண்டும், யாருக்கு மேல்முறையீடு செய்யப்பட வேண்டும் என்ற உட்பட அனைத்து விவரங்களையும் இந்த இறுதி ஆணையில இருக்கணும். 17B கொடுக்கக்கூடிய ஒரு ஃபைனல் ஆர்டர்லையும் இந்த மேலே சொன்ன அனைத்து விவரங்களையும் அதுல குறிப்பிடப்பட வேண்டும். அடுத்தாவது, தண்டனை பெற்ற பிறகு தண்டனை பெற்ற நபர் மேல்முறையீடு செய்வார். மேல்முறையீட்டிற்கும் ஒரு ஆணை வெளியிடப்பட வேண்டும். புரியுதுங்களா? இப்ப நம்ம ஒரு குற்றஞ்சாட்டு சுமத்தப்பட்டு அதுக்கு நம்ம ஒரு தண்டனை கொடுத்துட்டோம்னா அந்த தண்டனை கொடுக்கப்பட்ட தண்டனை எதிர்த்து அந்த மேல்முறையீடு செய்வார். அந்த தண்டனை மேல்முறையீடு செய்வார். அப்ப அந்த மேல்முறையீடு செய்வதற்கும் ஒரு ஆணை நம்ம கண்டிப்பா ஒரு ஆர்டர் போட்டாகணும். அதுக்குமே ஒரு ஆர்டர் போடணும். அதுவுமே எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா அந்த மேல்முறையீட்டு ஆர்டருமே என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா அப்பீல் கொடுக்குற அந்த ஆர்டருமே Speaking ஆர்டராக தான் இருக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அதுலயுமே எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா அவர் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட தண்டனை, அப்புறம் அவர் செஞ்சிருக்கிற மேல்முறையீடு, மேல்முறையீடுல உள்ள காரணங்கள் அவர் சொல்லியிருப்பார். அந்த குற்றஞ்சாட்டப்பட்ட அலுவலர் வந்து என்னென்ன மேல்முறையீடுல இதெல்லாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விளக்கத்தை கொடுத்திருப்பாரு. அந்த மேல்முறையீட்டுக்கான இதில் மேல்முறையீட்டிற்கான காரணங்கள் எல்லாம் கொண்டுட்டு வரணும். அப்புறம் அதை எக்ஸாமின் பண்ணும்போது ஏற்கனவே கொடுக்கப்பட்ட தண்டனையை மாடி அதாவது குறைச்சி கொடுக்கலாமா இல்லை அதிகப்படுத்தி கொடுக்கலாமா அல்லது ஏற்கனவே கொடுக்கப்பட்ட தண்டனையை உறுதி செய்யலாமா அப்படின்னு முடிவெடுத்து முடிவு எடுத்து அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா அந்த மேல்முறையீட்டில் ஒரு ஆர்டர் Speaking ஆர்டராக போடணும்னு சொல்லி சொல்றாங்க. இதுவுமே அனைத்து விவரங்களையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். தற்போது மேல்முறையீட்டில் குறிப்பிட்டுள்ள காரணங்கள், மேல்முறையீட்டில் முடிவு செய்த விவரம், அதற்கான காரணங்கள், மேல்முறையீடு நிராகரிக்கப்படுகிறதா, உறுதி செய்யப்படுகிறதா, தண்டனை குறைக்கப்படுகிறதா, கைவிடப்படுகிறதா என்ற விவரங்களை குறிப்பிட்டு மேல்முறையீட்டில் ஆணை வெளியிடப்பட வேண்டும். இதெல்லாம் அந்த Speaking ஆர்டரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இது மாதிரி நாங்கள் வீட்டுல அதாவது நம்ம வீட்டுல ஒரு ஆர்டர் போடணும்னா போட்டுறக்கூடாது, இது மாதிரி Speaking ஆர்டரா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. Letter MS number 94 Personnel and Administrative Reforms Department dated 25/8/2015, 25/8/2015 சொல்லியிருக்காங்க. அதே போல் லெட்டர் MS number 1/2020 1 Personnel and Administrative Reforms Department dated 6/1/2021. இந்த லெட்டர்லையுமே இது மாதிரி Speaking ஆர்டராக போடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பீலாக இருந்தாலும் சரிதான், இல்லை 17A 17B எந்த ஆர்டராக இருந்தாலுமே அதில் Speaking ஆர்டராக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த லெட்டரில் சொல்கிறாங்க. நண்பர்களே, ஒழுங்கு நடவடிக்கை குறித்து நிறைய வீடியோக்களை வந்து RK Disciplinary Proceedings என்ற யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறோம். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் இந்த வீடியோக்களை மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களும் பார்த்து பயனடையட்டும். நன்றி.